வரவிதி திருவ வருதி பொனரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இந்த பந்தத்தை தொடர்ந்து படித்து வந்தால் மனதில் பயமும் பதற்றமும் நீங்கி ஆழ்ந்த மன அமைதி கிடைக்குமாம். தாமரை போன்ற அமைப்பில் மொத்தம் ஐம்பத்தாறு எழுத்துக்கள் கொண்டு பாம்பன் சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட இந்த கமல பந்தத்தை மனப்பதற்றத்தால் இரவில் தூங்க முடியாமல் துன்படுபவர்கள் தினமும் தூங்கச் செல்வதற்கு முன் தொடர்ந்து ஆறு நாட்கள் ஆறு முறை சொல்லி வர இரவில் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் என்பது பெரியோர்களின் வாக்கு. நேயர்களே, பாம்பன் சுவாமி அருளிய பந்தங்கள் ஒவ்வொன்றும் நம் உயிர்காக்கும் கவசங்கள் என்பதை உணர்ந்து பல்வேறு பிரச்சனைகளால் ஏற்படும் மன அழுத்தத்தால் தூக்கம் இல்லாமல் பாதிக்கப்படுபவர்களும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளில் உள்ளவர்களும் தொடர்ந்து